நம்மள சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு சீக்ரெட் கோடு இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த முழு பிரபஞ்சமே சில சிம்பிளான ரூல்ஸ்ல தான் இயங்கிட்டு இருக்கு. வாங்க, அந்த சீக்ரெட்டை இன்னைக்கு நாம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வானத்துல மின்னுகிற கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள்ல இருந்து நம்ம வீட்ல காலையில மணக்க மணக்க போடுற அந்த ஃபில்டர் காஃபி வரைக்கும் எல்லாமே ஒரே ஒரு சிம்பிளான ரூல்ஸ ஃபாலோ பண்ணுதுன்னா எப்படி இருக்கும்?
நம்ப முடியலையா? ஆனா உண்மை அதுதான். அப்படித்தான் இயங்குது.
சரி, அந்த பிரபஞ்சத்தோட ப்ளூ பிரிண்ட் தான் தனிம வரிசை அட்டவணை. நம்ம ஸ்கூல்ல எல்லாம் சோத்துல ஒரு சார்ட் தொங்கும்ல, ஆனா இது வெறும் சார்ட் மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பொருளோட ஜாதகமே இதுதான்னு சொல்லலாம். டிமிட்ரி மெண்டலிவ்னு ஒரு அறிஞர் இருந்தாரு. அவர்தான் இத முத முதல்ல ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்தாரு. அவர் என்ன செஞ்சாருன்னா, நமக்கு தெரிஞ்ச எல்லா தனிமங்களையும் அதோட அணு எண்ண வச்சு வரிசைப்படுத்தினாரு. அப்படி பண்ணும்போது ஒரு மேஜிக் நடந்த மாதிரி அதுக்குள்ள ஒளிஞ்சிருந்த பல ரகசியங்கள், பல பேட்டர்ன்ஸ் தானா வெளிவர ஆரம்பிச்சது. ஆச்சரியமா இருக்குல்ல? ஓகே, இப்ப அந்த பெரிய டேபிள்ல இருந்து ஜூம் இன் பண்ணி அதுக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி பில்டிங் பிளாக்ஸ பத்தி பார்க்கலாம். அதாவது அணுவுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
ஒரு அணுவை சிம்பிளா புரிஞ்சுக்கணுமா? அதை ஒரு குட்டி சோலார் சிஸ்டம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. நடுவுல இருக்கிற சூரியன் தான் நியூக்ளியஸ். அதுக்குள்ள புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கும். அதை சுத்தி கிரகங்கள் மாதிரி வர்றது தான் எலக்ட்ரான்கள். அவ்வளவுதான் அணுவோட அமைப்பு.
ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். இந்த முழு ப்ளூ பிரிண்டோட ரகசியமே அந்த சென்டர்ல இல்ல. அத சுத்தி வர்ற எலக்ட்ரான்கள் எப்படி அடுக்கப்பட்டிருக்குங்கிறதுல தான் மொத்த ரகசியமும் அடங்கியிருக்கு.
இந்த எலக்ட்ரான் அமைப்பு இருக்க, இதை நம்ம ஊர் கோயில் கோபுரத்தோட ஒப்பிடலாம். ஒரு கோபுரம் கட்டும்போது முதல்ல எதை கட்டுவாங்க? ஸ்ட்ராங்கான அடித்தளம் இல்லையா? அது மாதிரி தான் எலக்ட்ரான்களும் முதல்ல ஏற்றவும் குறைஞ்ச ஆற்றல் மட்டம், அதாவது ஸ்டேபிளான கீழ் மட்டத்தை தான் நிரப்பும். கீழே இருக்கிற தளம் ஃபுல்லா நிரம்புனதுக்கு அப்புறம் தான் அதுக்கு மேல இருக்கிற தளத்துக்கு போகும்.
சரி, இந்த எலக்ட்ரான்கள் சும்மா இஷ்டத்துக்கு போய் உட்கார்ந்துடாது. அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. சொல்லப்போனா ஒரு மூணே மூணு சிம்பிள் ரூல்ஸ் தான். அணுவோட ஆர்கிடெக்சரை இந்த விதிகள் தான் தீர்மானிக்குது.
மொத ரூல் ஆஃப் பவ் பிரின்சிபிள். இது ரொம்ப சிம்பிள். ஒரு பில்டிங்கை கட்டும்போது நாம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து தானே மேல போவோம். அதே மாதிரி தான் எலக்ட்ரான்கள் எப்போதுமே எனர்ஜி கம்மியா இருக்கிற இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும். அதாவது கீழே இருந்து மேல.
இங்க பாருங்க, இது ஒரு ஏணி மாதிரி. எலக்ட்ரான்கள் முதல்ல முதல் படியான 1s நிரப்பும். அது ஃபுல்லானதுக்கு அப்புறம் தான் அடுத்த படியான 2sக்கு போகும். அதுக்கப்புறம் 2p. இப்படி ஒன்னு ஒன்னா படிப்படியா கீழே இருந்து மேல தான் போகும். ஜம்ப் பண்ணி போக முடியாது.
ரெண்டாவது ரூல் ஹன்ஸ் ரூல். இது இன்னும் சுவாரஸ்யமானது. இப்போ ஒரு வீட்ல 3 ரூம் இருக்கு, 3 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொருத்தரும் ஒரு ரூமுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் நாலாவதா ஒருத்தர் வந்தா ரூமை ஷேர் பண்ணுவாங்க இல்லையா? அதே கணக்கு தான் இங்கேயும். இத பாருங்க, இங்க பி சப்ஷெல்ல 3 ரூம் இருக்கு. முதல் எலக்ட்ரான் முதல் ரூமுக்கு போகுது, ரெண்டாவது எலக்ட்ரான் ரெண்டாவது ரூமுக்கு போகுது, மூணாவது மூணாவது ரூமுக்கு. இப்போ பாருங்க, எல்லா ரூம்லயும் ஒருத்தர் இருக்காங்க. இதுக்கப்புறம் நாலாவதா ஒரு எலக்ட்ரான் வந்தா அது முதல் ரூமுக்கு போய் ஜோடி சேரும். சிம்பிள்.
ஏன் எப்படி? காரணம் ரொம்ப சிம்பிள். எலக்ட்ரான்களுக்கு ஒண்ணே ஒண்ணு பிடிக்காது. ஏன்னா ரெண்டுமே நெகட்டிவ் சார்ஜ். ஒரே மாதிரி காந்த துருவங்களை பக்கத்துல வச்சா எப்படி விலகி ஓடுமோ அதே மாதிரி தான் இதுவும். அதனால முதல்ல தனித்தனியா இருக்கிறது தான் அதுங்களுக்கு ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும், சண்டை சச்சரவு இல்லாம.
மூணாவது கடைசி ரூல், பாலி எக்ஸ்க்ளூஷன் பிரின்சிபல். உலகத்துல ரெண்டு மனுஷங்க கைரேகை ஒரே மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு அணுவுக்குள்ள இருக்கிற எந்த ரெண்டு எலக்ட்ரானும் 100க்கு 100 ஒரே மாதிரி இருக்கவே முடியாது. ஒவ்வொரு எலக்ட்ரானுக்கும் ஒரு தனி அட்ரஸ் இருக்கு.
அதாவது ஒரு ரூம்ல ரெண்டு எலக்ட்ரான் ஷேர் பண்ணி இருந்தா கூட அவங்க ரெண்டும் வேற வேற. ஒன்னு கிளாக் வைஸ்ல சுத்தினா இன்னொன்னு ஆன்டி கிளாக் வைஸ்ல சுத்தும். ஒன்னு அப், இன்னொன்னு டவுன். இதுதான் அவங்களோட தனிப்பட்ட அடையாளம்.
ஓகே, இப்ப நாம பார்த்த இந்த மூணு சிம்பிள் ரூல்ஸ் எப்படி அந்த பெரிய பீரியாடிக் டேபிள்ல ஒரு அழகான பேட்டர்னை உருவாக்குதுன்னு பார்க்க போறோம். இந்த ரூல்ஸ் தான் அந்த ப்ளூ பிரிண்டே உருவாக்குது.
இந்த டேபிள்ல மேலிருந்து கீழே வர்ற ஒரு காலம்ல இருக்கிற எல்லா தனிமங்களையும் ஒரே குடும்பம்னு சொல்லலாம். ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு சில பொதுவான குணங்கள் இருக்கும்ல, அதே மாதிரி இவங்களோட கெமிக்கல் குணங்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட கடைசி ஷெல்ல, அதாவது அவுட்டர் மோஸ்ட் ஷெல்ல ஒரே அளவு எலக்ட்ரான்கள் இருக்கும். இதுக்கு பேரு தான் வேலன்ஸ் எலக்ட்ரான்கள்.
இந்த குடும்பத்துல நீங்க மேலேருந்து கீழே வர வர அணுவோட சைஸ் பெருசாயிட்டே போகும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு ஸ்டெப் கீழே வரும்போதும் ஒரு புது ஷெல், அதாவது ஒரு புது லேயர் ஆட் ஆகுது. இதனால ஆட்டோமேட்டிக்கா சைஸ் பெருசாகுது.
ஆனா அதே டேபிள்ல இடது பக்கத்துல இருந்து வலது பக்கம் போனீங்கன்னா விஷயம் தலைகீழு. அணுவோட சைஸ் சின்னதாகிட்டே போகும். ஆச்சரியமா இருக்கா? ஏன்னா நடுவுல இருக்கிற நியூக்ளியஸோட பவர் அதிகமாகுது. புரோட்டான்கள் அதிகமாக அதிகமாக அது வெளியே சுத்துற எலக்ட்ரான்களை இன்னும் பலமா தனக்குள்ள இழுக்கும். அதனால சைஸ் சுருங்கிடுது.
இத நாம சிம்பிளா கொடுக்கறவங்க வாங்குறவங்கன்னு பிரிக்கலாம். இப்ப சோடியம் மாதிரி முதல் குரூப்ல இருக்கிற எலமெண்ட்ஸ் கிட்ட அவுட்டர் ஷெல்ல ஒரே ஒரு எலக்ட்ரான் எக்ஸ்ட்ராவா இருக்கும். அதை ஈஸியா யாருக்காவது கொடுத்துடும். ஆனா குளோரின் மாதிரி 17வது குரூப்ல இருக்கிற எலமெண்ட்ஸ் கிட்ட ஒரு எலக்ட்ரான் கம்மியா இருக்கும். அதனால ஒன்ன வாங்கிக்க அது ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கும். இப்படி தாராளமா கொடுக்கிற சோடியமோ ஆசையா வாங்குற குளோரினோ ஒன்னா சேரும்போதுதான் நம்ம சாப்பாடுக்கு தேவையான உப்பு, அதாவது சோடியம் குளோரைடு உருவாகுது.
அப்போ இந்த பீரியாடிக் டேபிளோட பவர் என்ன? இது வெறும் ஒரு சார்ட் இல்லையா? கண்டிப்பா இல்ல. இது ஒரு சார்ட்டை விட பல மடங்கு மேலானது.
ஒருத்தர் சொன்ன மாதிரி மெண்டலீவோட டேபிள் வெறும் ஒரு லிஸ்ட் கிடையாது, அது ஒரு ப்ரெடிக்டிவ் டூல், அதாவது எதிர்காலத்தை கணிக்கிற ஒரு கருவி. யோசிச்சு பாருங்க, அவர் அந்த டேபிளை உருவாக்கும் போது இன்னும் கண்டுபிடிக்கப்படாத சில தனிமங்களுக்கு இடம் விட்டு வச்சார். அது மட்டும் இல்ல, அந்த புது தனிமங்களோட குணம் எப்படி இருக்குன்னு கூட அப்பவே துல்லியமா கணிச்சு சொன்னார். கிரேட் இல்ல?
அப்ப யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய பிரபஞ்சம், இவ்ளோ உயிரினங்கள், இவ்ளோ சிக்கலான விஷயங்கள் எல்லாமே வெறும் மூணே மூணு சிம்பிளான ரூல்ஸ் அடிப்படையா வச்சு உருவாயிருக்கு. இந்த சிம்பிளான விதிகள் நம்ம உலகத்தையே உருவாக்க முடியும்னா, இன்னும் நாம கண்டுபிடிக்காம இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன ரகசியங்கள் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு?